நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறக்கப் போகிறது. சோ ஒரு பக்கம் எல்லாருமே இந்த மீனராசிக்காரங்க எல்லாருமே இந்த ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கே, ஜென்ம சனி ஆக போகுது அடுத்து அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா நான் உறுதியான முறையில ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு ஐந்து விஷயத்தில் விடுதலை விமோச்சனம் நிச்சயம் உண்டு. ஆனா நீங்க பதுங்கி இருக்க தருணம், புலி பாயணும்னா பதுங்கி இருக்கணும். மேலும் தவம் இருந்தால் நிச்சயம் வரம் வாய்ப்பு கிடைக்கும். அப்படி தவம் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். சோ அப்படிப்பட்ட பதிவை பத்தி பார்க்க போறோம். மொத்தமாக ஒன்பது நவகிரகத்தினுடைய பெயர்ச்சி, அதுவும் குறிப்பா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான்கு கிரகத்தினுடைய பெயர்ச்சி நடைபெற போகுது. சோ அதை பற்றியும் முழுமையான பலனை பற்றியும் பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மே மாதத்திற்கு முன்பாகவே, அதாவது மே மாதம் இறுதிக்குள்ள முடியறதுக்குள்ளே நான்கு கிரகத்தினுடைய பயிற்சியும் நடந்து முடிஞ்சிருது. இந்த நான்கு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய வருட கொள்கை. Rahu Ketu, Guru Sani. So இந்த நான்கு கிரகத்தினுடைய பயிற்சியுமே நடந்து முடிஞ்சிருது. இதுல முதல்ல உங்களுக்கு நடக்க போகிற மிக மிக நல்ல விஷயம் எதுங்க அப்படின்னா கேது பகவானுடைய பயிற்சி. ஆமாங்க, அந்த கே சனி ராகு குருவை விட கேது பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. அதுல உங்களுடைய மீனத்திற்கு ஏழாம் வீடான கன்னியில் இருந்த கேது ஆறாம் வீடான சிம்மத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு விஷயத்துல நீங்க ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருக்கலாம். நான் குறிப்பிட்ட ஒரு ஐந்து விஷயத்துல விடுதலை விமோச்சனம் உறுதி. அதுல முதல் விஷயம் எதுனா கடன். மீனராசிக்காரங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் வருமானத்திற்கு தடை இல்லாமல் வருமானத்தை கொடுக்கும் இந்த ஏழரை சனி ஜென்மசனியா இருந்தாலுமே. அதுல ஆறாம் வீட்டுல கேது அமர்றதுனால கண்டிப்பா கடன் குறையும். ஏன்னா ஆறாம் வீடுங்கிறது எதிரி கடனை குறிப்பது, அது குறிப்பிட்டு கடனை குறிப்பது. கேதுவான் வந்து அமர்ந்தா கேது இருக்கின்ற அந்த வீட்டை நசுக்குவார். நிச்சயம் கடன் பிரச்சனை குறையும், மறையும். கழுத்தை நெரிக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை கூட கனப்பொழுது நீங்கள் தப்பிப்பீர்கள். அதற்குண்டான வருமானம் பணத்தை கொடுக்கும் நிச்சயமான முறையில் மற்ற கிரகங்கள், அது எந்த சந்தேகம் இல்லை. ஸோ ஜென்மசனியே நடந்துகிட்டு இருந்தாலும் முதல்ல உங்களுக்கு ஒரு விடுதலை, ஒரு விமோச்சனம் தப்பிக்க போறீங்கன்னா அதுல கடன் பிரச்சனை தான். அதுக்குண்டான வருமானம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், அது எந்த சந்தேகம் இல்லை. இரண்டாவது, சட்ட ரீதியான சிக்கல்கள்.
சட்ட ரீதியான பிரச்சனைகள், அது நிலத்துக்கா இருக்கலாம், சொத்துக்கா இருக்கலாம், திருமண வாழ்க்கையில இருக்கலாம், வேற ஏதும் வண்டி வாகனத்தா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். சட்ட ரீதியாக இருந்த சிக்கல்கள், அதனால் நீங்கள் அனுபவித்த செலவுகள், வழிகள், மன ரீதியான பிரச்சனைகள், ஸோ இவ இவ அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுல பழைய பிரச்சனை முடியும், ஆனா புது பிரச்சனையை நீங்கள் உருவாக்கி கொள்ளாதீர்கள். அதனாலதான் தவம் இருக்கணும், நீங்க பொறுமையா இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை நான் அழுத்துறேன். ஸோ பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய தருணம். ஸோ இதுக்கடுத்து நான் மூன்றாவது சொல்லக்கூடியது, குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன், மீனராசிக்கு அதிபதி யார்? குருவான். மூன்றாம் வீடான ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர் நான்காம் இடம் மிதுனத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி அடைகிறார். சோ நான்காம் வீடு அர்த்தாஷ்டம வீடு. ஆனா நான்காம் வீடுன்றது கல்வி ஸ்தானம், சொத்துக்களை குறிக்கூடிய ஒரு வீடு. அப்போ கண்டிப்பா வீட்டு கிரக பிரவேசம், சொத்துக்களை உருவாக்குவது, இடநில உலங்கள் வாங்குவது அல்லது வண்டி வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகள் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அந்த முயற்சியில் பலன் கிடைக்கும், அந்த முயற்சியில வெற்றி கிடைக்கும். கடன் வற்றாது நம்ம ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுகளை நீங்க உருவாக்குவீங்க. ஸோ இப்பதாங்க கடன் குறையும் சொன்னீங்க, அதுக்குள்ள கடன் வாங்குவீங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. தேவையில்லாத மருத்துவ செலவுகளுக்காக கடன் வாங்குவது வேற. ஆனா ஒரு சொத்துக்காக நம்ம கடன் வாங்கி உருவாக்குனாலும் பின்னாடி நமக்கு அந்த சொத்து மீண்டும் அந்த பணத்தை இரட்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதன் ரீதியாக அந்த சொத்தை உருவாக்குறது உங்களுக்கு நல்லதுதான். ஸோ அப்படிப்பட்ட சொத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பை இந்த குருவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஸோ சிறுக சிறுக சேமித்த சேமிப்பு உங்களுக்கு பொருளாக, பணமாக, சொத்தாக மாறும். அந்த பொருளும் பணமும் சொத்தா மாறப்போகுது. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கும். ஸோ கார், வண்டி வாகனம், அசையாத சொத்துக்கள், நிலபுலங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. விவசாயத்துறை, மருத்துவம், காவல் மற்றும் இராணுவத்துறையில் மற்றும் பேங்க் போன்ற துறைகள், நீதித்துறை, வக்கீல் சம்பந்தமான நீதித்துறை, இதுல இருக்கக்கூடிய மீனராசியில பிறந்தவங்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றம் உண்டு. அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றமாகவே இருக்கும். ஸோ அதுல தொழில் ரீதியான அந்த வேலை ரீதியான ஒரு இடமாற்றம் அல்லது வழக்குகளிலும் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றம், அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அர்த்தாஷ்டம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கல்வி போதனை செய்கிறார். நிச்சயமா புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னு நினைப்பீங்க, புதுசா ஒரு படிக்கணும்னு நினைப்பீங்க. நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பார். ஆன்மீகத்திலோ அல்லது கல்வித்துறையிலோ அல்லது நீங்க பார்க்கக்கூடிய வேலை தொழிலுக்காகவோ இதை கத்துக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில நீங்க ஈடுபடுவீங்க. அதுவும் உங்களுக்கு பலன் கொடுக்கும், அதுவும் உங்களை கை கொடுத்து காப்பாற்றும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கொள் சொல்லுவாங்களா, அது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பலன் கொடுக்கும். ஸோ தவம் இருப்பது அப்படின்றது புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதா கூட இருக்கலாம். ஸோ வேலை தொழிலும் அப்படித்தாங்க. தேவையில்லாத நட்புகள் வட்டாரம், தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத சகவாசங்கள் களை எடுத்தால் உங்களுக்கு நல்லது, அதை தவிர்த்தால் உங்களுக்கு நல்லது. ஸோ தனிமையா இருக்க கூட தவறு இல்லை.
ஸோ ஏமான்று துரோகிகளோடு சேர்ந்து சூழ்ச்சி வழி சிக்கிக் கொள்ளாதீர்கள். அதனால தனித்துவமா நின்று கூட நீங்க முயற்சி பண்ணீங்க. தோள் கொடுக்க யாரும் இல்லையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. தோள் கொடுப்பது போல் உங்களுக்கு துரோகம் செய்வதற்குத்தான் ஆட்கள் அதிகம். அதனால தனியா நின்று போராடுங்க, தவறே கிடையாது. ஆனால் வெற்றி நிச்சயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இந்த ஏழரை சனி ஜென்ம சனி நடந்துட்டு ஒரு காலகட்டம். ஸோ இதுல நிச்சயமா தெய்வங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். குறிப்பா ragu பகவான். ஆமாங்க, ஜென்மத்துல இந்த ராகுவான் பல இடத்துல உங்களுக்கு அலையே வச்சிருப்பார். நிறைய இடத்துல அலைச்சல், நிம்மதியில்லாத ஒரு தூக்கம் இல்லாத ஒரு அலைச்சல், ஒரு பயணம் வந்து இருந்திருக்கும், தேவையில்லாத இடமாற்றம் இருந்திருக்கும், தேவையில்லாத ஒரு கெட்ட பேர் அவப்பெரியப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ராகுவும் இடம்பெயர்ந்து உங்களுடைய மீனத்திற்கு பனிரெண்டில் கும்பத்துல போய் அமர்ந்துடுறாருங்க. ஸோ கண்டிப்பா இந்த நேரத்துல தேவையில்லாத அவப்பேர்ல இருக்காது. இனி அலைய தேவையில்ல, ஒரு இடத்துல நிலையா நிற்பீங்க. கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். ஏன்னா ஜென்மசனி வேற இல்லையா, பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். ஆனா அந்த பதவிகளோடு சேர்த்து கூடுதல் பொறுப்பு இருக்கிறதுனால வேலைப்பளு சற்றே அதிகமா இருக்கும். ஆனா உங்களுடைய திறமைக்கு சரியான தீனின்னு சொல்லலாம். கண்டிப்பா அந்த வேலையில சரியா பார்த்து உங்களுக்கு திறமைக்கு ஏற்ற மாதிரி கிடைச்சிடும். உங்களை பாராட்டிய பல வேலைகள் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். எந்த நிறுவனமா இருந்தாலும், நீங்க படிக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, தொழில் பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் உங்களுக்கென்ற ஒரு அங்கீகாரம் கண்டிப்பான முறையில் உண்டு. ஸோ இப்ப ragu விலகிட்டாரு, கண்டிப்பா கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, அலைச்சல், இடமாற்றம், தேவையில்லாத டிராவல் கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. கால்வழி பிரச்சனை சம்பந்தமான விஷயங்கள் படிப்படியா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு குறையும். சொத்து பாக பிரிவினை பிரச்சனை சுமூகமாக உங்களுக்கு தீர்வடையும். ஸோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு யோகங்கள், காவல்துறையில பணியாற்றுதல், இராணுவத்துல வேலை கிடைக்கிறது யோகம் அதிகமா உண்டு. வீடு, அதாவது உறவுகளை பிரிந்து வெகு தொலைவில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது வேணும்னு நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா அது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக யோகமாக உங்களுக்கு அமையும். ஸோ மேலும் இந்த ஜென்மசனி காலகட்டத்துல கூட மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா திருமண வாழ்க்கை நடக்கும். ஏன்னா ஜென்மத்துல இருந்து ராகுவும் கேதும் விலகிட்டாங்க. ஸோ திருமணம் என்பது நிச்சயமான ஒரு நடக்கும், அது வந்து மாற்று கருத்தும் இல்லை. ஸோ திருமண வாழ்க்கையும் நடக்கும், அதே நேரத்தில் Kulanthai bakiyam கிடைக்கும். ஸோ இந்த குழந்தையாலும் உங்களுடைய துணையாலும் கூடுதல் பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லக்கூடிய அந்த கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் பயம், கூடுதலாக வாழ்க்கையில் நம்ம ஓட வேணும், உழைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் சற்றே கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஸோ இந்த ஜென்ம சனியால் கெட்டது நடக்கக்கூடாது, நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஊனமானவர்களுக்கு அன்னதானம் மற்றும் வஸ்திர தானம் பண்ணுங்க. மருத்துவ உதவி, தோல் வியாதி உள்ளவர்களுக்கு மருத்துவ தானம் கண்டிப்பா பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கொடுக்கும். மேலும் விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி வன்னி இலையால் அர்ச்சனை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களை காப்பாற்றும். அதே போல் பண ரீதியான பிரச்சனை இருந்தா உலர் திராட்சையை முதல் நாள் இரவே, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டே நீங்க ஊற போட்டு மறுநாள் சனிக்கிழமை அதை எடுத்து காக்கைகளுக்கு போட, அந்த காக்கைகளை அதை உணவாக எடுத்துக்கொண்டால் நிச்சயம் பண ரீதியான பிரச்சனை உங்களுக்கு தவிடுபடியாக அந்த பண ரீதியான பிரச்சனை உங்களுக்கு முடிஞ்சே போயிடும். ஸோ பணமானது உங்களுக்கு வந்தே தீராது, வந்து மாற்று கருத்து. ஸோ மற்ற கிரகங்களோட பயிற்சிகளை விட இந்த நான்கு கிரகங்களோட பயிற்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த நான்கு கிரகத்தோட பயிற்சியுமே நடைபெறும். ஸோ இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க. மேலும் முக்கியமா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய ஒரு காலகட்டம்.
ஸோ இதுல ஏற்கனவே நான் முதல்ல சொன்னேன், மூன்று விஷயத்துல சொல்லிட்டேன், ஒரு விடுதலை விமோச்சனம். இப்ப நான்காவது மிக முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வேலை நிச்சயமா நிரந்தரமாக்கப்படும். புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தம் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ உங்களை எங்க இருந்து நிராகரிச்சாங்களோ அந்த இடத்துல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஐந்தாவதாக நடக்கக்கூடிய விஷயம் நான் சொன்ன மாதிரி இந்த திருமண வாழ்க்கை, கண்டிப்பா திருமண தடை நீங்கி திருமண யோகத்தை பெற்று விடுவீர்கள். ஸோ Kulanthai bakiyam கிடைச்சிரும். ஸோ அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இவ்வளவு நன்மைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கும் நடக்கும். அதுதான் மாற்று கருத்தும் இல்லை. வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கோங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற சரி தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.